வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. வடகிழக்கு பருவமழை 2025 எப்பொழுது நிறைவடையும்? மழை பொழிவு இருக்கும் காலம் எப்படி? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 டிசம்பர் 5 வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. இந்த அறிக்கையை இரண்டாவது முறையாக கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக தனி அறிக்கையாக பதிவு செய்யப்படுவதற்கு காரணம், தொடர்ந்து உள் மாவட்ட பகுதிகளிலிருந்து பொறுமை இல்லாமல் ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு வழித்தடத்தில் போகும். அது குறிப்பிட்ட வழித்தடத்தில் போகும்பொழுது அந்த குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை தரும். பருவமழை ஜனவரி மாதம் 26ஆம் தேதி வரை இருக்கு. பருவமழையே இந்த வருஷம், அதாவது சரியா சொல்ல போனால் இந்த டிசம்பர் மாதம் கிறிஸ்துமஸுக்கு முன், கிறிஸ்துமஸுக்கு பின், பொங்கலுக்கு முன், பொங்கலுக்கு பின், இந்த 20ஆம் தேதியிலிருந்து தான் MJO எனப்படக்கூடிய மாடர்ன் ஜூலியன் ஆக்சிலேஷன் வலுவாக வரப்போகிறது. புயல்கள் எல்லாம் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு அருகிலே உருவாக போகிறது. வலுவையான மழை நிகழ்வுகள் வரப்போகிறது. இவையெல்லாம் திரும்ப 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 எத்தனை திரும்ப சொன்னாலும் திரும்ப திரும்ப அவ்வளவு திரும்ப சொல்லியிருக்கேன். இருந்தாலும் உங்களுக்கு பொறுமை இல்லை. இவ்வளவு மாவட்டங்கள்ல இப்போ திருவள்ளூர் மாவட்டத்தில் இப்படித்தான் கேட்டாங்க. நேற்று அறிக்கையிலே போட்டாங்க, நீங்க வாயை மூடுனா மழை பெய்யும்னு சொன்னாங்க. மழை பெய்யும் பெய்யும்னு சொல்லிட்டே இருந்தேன். பெய்யும் பெய்யும்னு சொன்னதுக்கு என்ன சொன்னாங்க? வாயை மூடுனா மழை பெய்யும், மூடுங்க அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நேற்று அவ்வளோ மழை விடலை. சாலைகளிலே கிரிக்கெட் விளையாடுற இடத்துல போய் நேற்றைக்கு படகு ஓட்டினாங்க பல இடத்துல. நான் குற்றம் சொல்லவில்லை அரசாங்கத்தை, அந்த அளவிற்கு மழை பெய்ய வடிய விடாத மழை மேலிருந்து கொட்டிக்கொண்டே இருக்கிறது. அந்த அளவிற்கு மழை. சுமார் அந்த 800ல ஒரு 2 நாள் பெய்த மழை 41 சென்டிமீட்டர். அதற்கு முந்தைய நாளும் நேற்றைக்கும் சேர்த்தா 70 சென்டிமீட்டர் பெய்திருக்கு. மொத்தம் 70 சென்டிமீட்டருக்கு மேல மழை பொழிந்திருக்கு. 70 சென்டிமீட்டர் என்ன ஆயிருக்கும் எண்ணூர் பாருங்க. இயற்கை அந்த அளவு புகுந்து விளையாடி இருக்கிறது. நல்லா பார்க்கணும். மன்னார்குடி, திருவாரூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள்ல 2 நாள் பெய்த மழை சுமார் கிராமப்புறங்கள் எல்லாம் 30 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு. 2 நாள்ல பெய்திருக்கு.
ஒரே நாள்ல 15, 10 என்று பெய்திருக்கு. ஆக 30 சென்டிமீட்டர் வரைக்கும் பெஞ்சு இல்லங்களுக்குள்ளேயே தண்ணீர் பூந்துருச்சு. ஏன் தண்ணி பூந்துச்சுன்னா இவங்க அடைச்சு வச்சிருக்காங்க அவங்கவுங்க வீட்டு வாசல்ல. வடிகாலை அடைத்து வைத்த காரணத்தினால இல்லங்களுக்குள்ளே தண்ணி பூந்துருச்சு. வடிகால் வாய்க்காலை சரி செய்ய சொன்ன அரசாங்கம் நீங்க அடைச்சிருக்கிறதுக்கு, நீங்க ஆக்கிரமிச்சிருக்கிறதுக்கு அரசாங்கம் தேடி தேடி உங்களை திறந்து விடணும்னா ரொம்ப செலவாகும். உங்களுடைய நீங்களாக முன் வந்து வடிகாலை திறந்து விடுங்கள்னு சொன்னோம். அப்பையும் திறந்து விடல. பல வீட்டுக்குள்ள தண்ணி புகுந்ததுக்கு காரணம் ஒரு சிலர் அடைத்து வைத்திருந்த ஆக்கிரமித்திருந்த ஒரு பகுதிகள். நேற்றையிலிருந்து டெல்டா மாவட்டங்கள்ல அரசு முன்வந்து ஜேசிபி எந்திரங்கள் வைத்து அந்த வடிகால் வாய்க்கால்கள் எல்லாம் தோண்டி நேரை திறந்து விட்டு வடிய விட்டார்கள். நிறைய நான் இடங்களை பார்த்தேன், மக்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆகவே அந்த அளவிற்கு வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது பயிர்களுக்கும் சுற்றுப்புற வசிப்பிடங்களுக்கும். ஆகவே இப்படிப்பட்ட மழைப்பொழிவு இப்போ பொழிந்து கொண்டிருக்கிற நிலையில மழை வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நேரத்தில் பெய்ய போகிற மழையை நான் சொல்லாமல் இருந்தால் அவர்கள் மகிழ்வார்கள் அப்படின்னு எப்போ நிற்கும் எப்போ நிற்கும்னு கேட்பாங்கன்னு சொன்னேன். இப்போ எப்போ நிற்கும்னு கேட்கிறாங்க. நேற்றைக்கு நான் படங்கள் வேணா அனுப்புறேன், அந்த அளவிற்கு மழை தொலைக்காட்சியில நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ சற்று முன் சேலம் மாவட்டத்தில் மழை இல்லை, ஈரோடில் இல்லை, கரூரில் இல்லை, திருப்பூரில் இல்லை, திண்டுக்கல் இல்லை, கோயம்புத்தூரில் இல்லை, மதுரையில் இல்லை, புதுக்கோட்டையில் இல்லை என்று வந்து கொண்டிருக்கு. உண்மைதான். நேற்று கூட எதிர்பார்த்தோம். அந்த நிகழ்வு நேரடியாக மேற்கு நோக்கி போய் கடலில் இறங்கி இருந்தால் விரைவிலே மழைப்பொழிவை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்திருக்கும் உயிராக இருக்கும் பொழுதே. அது நீங்கள் எந்தெந்த இடங்களெல்லாம் உங்கள் பற்றாக்குறை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த மாவட்டத்தின் தலை மீது அந்த சுழற்சி நீடிப்பதன் காரணமாக குறைந்த அழுத்த பகுதியாக அந்த இடம் இருக்கிறது. சுற்றுப்புறத்தில் மழையை கொடுக்கிறது. திருவள்ளூரில் கரையேற்றி கொட்டியது, சென்னையில் ஏற்றியது, இப்பொழுது செங்கல்பட்டில் ஏற்றி திருவண்ணாமலையில் ஏற்றிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். நேற்றைக்கு கூட திருவண்ணாமலையில் பெய்த மழை அது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சங்கராபுரம் மற்றும் அதன் கல்வர சேலம் மாவட்ட எல்லை பகுதிக்கு தம்மம்பட்டி வரை, மேற்கு பகுதி வாழப்பாடி மற்றும் ஆத்தூர் பகுதிக்கு வந்து கொட்டி இருக்கும் என்பது உங்களுக்கு தெரிந்து இருக்கும். இன்னும் பகுதியில் பெரம்பலூரிலும் பெய்திருக்கிறது. ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது பெரம்பலூர் பற்றாக்குறையாக இருந்தாலும் மழை விலகாது, காய விடாது, மழை இருந்து கொண்டே இருக்கும் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நான் ஒரு நிகழ்வின் வரைபடத்தை காட்டினால் தமிழ்நாட்டிற்கு இந்த நிகழ்வு வரும், இந்த நிகழ்வு உங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை தரும், உங்கள் ஏரி குளத்தை நிரம்பும் என்று சொன்னால் இலங்கை ஊடாக கோடு போடாமல் நான் எந்த ஊர் வழியாக கோடு போடுவேன் சொல்லுங்கள் பார்ப்போம்.
அப்ப இலங்கையை வராமல் அப்படியே சுற்றி கொண்டு வரு என்று கோடு போடவா, அல்லது சென்னை வழியாக கோடு போட்டால் அவர்கள் அச்சப்படுவார்கள்? எப்படி கோடு போட முடியும்? நமக்கு முன்னே இலங்கை இருக்கிறது, இலங்கையில் பொய்துதான் நமக்கு தமிழ்நாட்டுக்கு பொழியும். அப்ப இலங்கை மக்கள் எந்த அளவிற்கு அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்? உண்மையிலேயே போராலும் பொருளாதாரத்தினாலும் கடுமையாக பாதிக்கப்பட்டு உண்மையிலேயே அன்றைக்கு அன்றைக்கு வயிற்று பிழைப்பிற்காக மிகவும் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதுல நாம முன்னெச்சரிக்கை கொடுத்திருந்தாலும் அவர்கள் முன்னெச்சரிக்கை எடுக்க முடியாத அளவிற்கு, எங்கே செல்வது என்று புரியாத அளவிற்கு கடுமையான மழைப்பொழிவு. சுற்றுலா சென்றவர்களுக்கெல்லாம் தெரியும், அந்த அளவிற்கு மழைப்பொழிவு, வெள்ள பாதிப்பு, நிலச்சரிவு எல்லாம் ஒன்றிணைந்து இலங்கையை மூழ்கடித்தது எனலாம். ஆக இப்படி அவர்கள் நடுங்கி கொண்டிருக்கிற நேரத்தில், சிறு தூறலையும் சிறு மழையையும் அஞ்சு கொண்டிருக்கிற நேரத்தில் இலங்கை வழியாக நான் கோடு போடாமல் தென் மாவட்டங்களுக்கும் அதே போல உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு வழித்தடத்தை நான் எப்படி அமைப்பேன்? கண்டிப்பாக வழித்தடம் இலங்கை வழியாகத்தான் அமையும், அதுல மாற்று கருத்தில்லை. ஆகவே இன்று துணிந்து விட்டேன். உங்களுக்கு உங்களுடைய பொறுமை இழப்பின் காரணமாக, புரிதல் இல்லாமையின் காரணமாக, காற்று சுழற்சி நம்மீது இருக்கிறது, விலகினால் மழை பொழியும் என்கின்ற ஒரு புரிதல் இல்லாதல் காரணமாக, பல்வேறு வானிலை ஊடகங்களின் தகவல்களை வைத்து குழம்பி போயிருக்கிற காரணத்தினாலே, உண்மையிலேயே நேற்றைக்கு நிகழ்வு செயலிழந்து போய்விட்டது என்று சொன்னதன் காரணமாகத்தான் நீங்கள் இப்பொழுது போய்விட்டதென்றால் மறுபடி வருமா என்று கேட்கிறீர்கள். போகவில்லை, அரபிக்கடல் நகரவில்லை, வளிமண்டலத்தில் தான் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் முழுமையாக அரபிக்கடலில் போகவில்லை. அரபிக்கடலில் பாதி, மேற்கு தொடர்ச்சி மலையில் பாதி, மேற்கு மாவட்டங்களில் பாதியாக இருந்து கொண்டுதான் இப்பொழுது செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் உள்பகுதிகளிலையும் திருவண்ணாமலையிலையும் டெல்டா மாவட்டங்களில் கூட இப்பொழுது மழையை பொழித்துக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது கூட டெல்டா மாவட்டங்களில் மன்னார்குடியில் ஒரு மழை பெய்து இப்பொழுதுதான் ஓய்ந்தது. இப்பொழுது கூத்தாநல்லூரில் பொழிந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் மன்னார்குடிக்கு காலை ஒரு 7:30 7 மணி அளவிலே வரும். ஆனால் தொடர்ச்சியான நீண்ட நேரம் நீடித்து நின்று பெய்யக்கூடிய மழை, காலையில அச்சுறுத்தும் மழை நாகப்பட்டினம் மாவட்டத்தின் வேளாங்கண்ணிக்கும் வேட்டைக்காரன் இருப்புக்கும் இடைப்பட்ட பகுதியில் நுழைந்து திருப்பூண்டி மற்றும் திருக்குவளை, அதன் உள்ளே கீழையூர், கச்சனம் மற்றும் எட்டுக்குடி, திருத்துறைப்பூண்டி, மணலி, ஆலத்தம்பாடி மற்றும் ஈசனூர் போன்ற பகுதிகளுக்கெல்லாம், பாமணி இந்த பகுதிகளுக்கெல்லாம், திருத்துறைப்பூண்டி வேளாங்கண்ணி இடைப்பட்ட பகுதியில், கச்சனம் வேளாங்கண்ணி இடைப்பட்ட பகுதியில், வேளாங்கண்ணிக்கும் தெற்கே கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. இப்படித்தான் காரைக்காலுக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையே நாகூரில் மழை. இப்படித்தான் தகட்டூருக்கு தெற்கே தென்னாடலிலே வாய்மேட்டிலே வாய்மேடு தெற்கே மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இப்படி நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில இன்றைக்கு பள்ளி மாணவர்கள் சற்று அச்சப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், பள்ளிக்கு செல்ல முடியுமா என்று. ஆனால் ஒரு பக்கம் மழை இல்லை, அதே நேரத்தில் வெளிச்சம் இருக்கிறது ஒரு பக்கம், ஒரு பக்கம் வான மேகம் சூழ்ந்து காணப்படுகிறது ஒரு பக்கம் என்று டெல்டாவில் இருந்தாலும் மழைப்பொழிவு இருந்து கொண்டுதான் இருக்கும். மதியத்தில் மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுத்து கொண்டுதான் இருக்கும். பெய்யாத இடங்களுக்கு பொழியும், பெய்யாத இடங்களுக்கு ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் போது பெய்யாத இடங்களும் நனைக்கும், ஈரம் காயாமல் இருந்து கொண்டே இருக்கும். மிதமானது முதல் சற்று கனமழை இருந்து கொண்டே இருக்கும். மேற்கு நோக்கி நகர்ந்ததும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, கோயமுத்தூர், திருப்பூர், கரூர், திண்டுக்கல், சேலம் மற்றும் பெரம்பலூர், அரியலூர், திருச்சி மற்றும் மதுரை, தேனி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மற்றும் விருதுநகர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை பொழியும். மேற்கு நோக்கி நகர வேண்டும். நிகழ்வு தரையில் இருப்பது விலக வேண்டும். குறைந்த அழுத்தம் இருந்தால் அதை சுற்றித்தான் மழை இருக்கும். தங்கள் தலை மீது குறைந்த அழுத்தம் இருக்கிற காரணத்தினாலே மழை பொய்த்து விட்டு போனது போல் உங்களுக்கு ஒரு துளி விடாமல் இருக்கிறது. உண்மைதான். உங்களுடைய நிகழ்வு, உங்கள் மீது இருக்கக்கூடிய நிகழ்வு விலக வேண்டும், மழைப்பொழிவை கொடுக்கும். இது கொடுத்தாலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். உடனடியாக உங்களுடைய எதிர்பார்ப்பு ஏரி குளங்களை நிரப்புதல். ஏரி குளங்கள் நிரம்பும் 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 என்று 1000 முறை சொன்னாலும் பொறுமையாக இருப்பதில்லை. நான் சொல்கிறேன் கேளுங்கள். கண்டிப்பாக இலங்கைக்கு தொடர்ந்து அச்சுறுத்தல் கொடுத்து கொண்டிருக்கூடிய மழை மீண்டும் 2 சுற்று 3 சுற்று நிறைய மழைப்பொழிவை தருவதற்கு காத்திருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே கண்டிப்பாக தொடர்ந்து பிப்ரவரி 15ஆம் தேதி வரை இலங்கை மக்கள் இல்ல, அதாவது ஒரு பக்கா இல்லத்திலேயே தொடர்ந்து இருக்க கேட்டுக்கொள்கிறேன். அதற்காக இதை அச்சுறுத்தலாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். வரக்கூடிய 19ஆம் தேதி வரை, ஏன் வரக்கூடிய 6, 7, 8, மேலும் வரக்கூடிய 11லிருந்து 15ஆம் தேதி வரை, மேலும் 19ஆம் தேதிக்கு மேல் அப்படியே பிப்ரவரி 15 வரைக்கும் இலங்கைக்கு நிறைய மழை இருக்கு. அந்த நிகழ்வு எல்லாம் எங்கே இருக்கிறது, எங்கே சுழன்று கொண்டிருக்கிறது என்று படம் பிடித்து வட்டம் போட்டு காட்டியிருக்கிறேன், எண்ணிட்டு காட்டியிருக்கிறேன், அதாவது நம்பர் போட்டு காட்டியிருக்கிறேன் பாருங்கள். அதற்கு அடுத்த நிகழ்வும் கற்பனை படத்தில் சுமத்ரா தீவு அருகே உருவாவதையும் மற்றொன்று சிங்கப்பூர் அருகே நீடித்துக் கொண்டிருப்பதையும் நான் காட்டியிருக்கிறேன் பாருங்கள். அது 19ஆம் தேதி இருக்கும் இடம். இவையெல்லாம் கற்பனை படமாக இருந்தாலும் கற்பனை படம் கண்டிப்பாக நடக்கும், உங்களுக்கும் மழைப்பொழிவை தரும். ஆக இலங்கை மக்கள் அச்சமோ பீதியோ கொள்ளாமல் உங்களுக்கு தேவை தொடர்ந்து முன்னெச்சரிக்கை. ஆகவே கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய நிகழ்வுகள் இலங்கை வந்துதான் தமிழ்நாட்டுக்கு வரும். தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் மேற்கு உள் மாவட்டங்கள் ஆகிய திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், கரூர் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் விருதுநகர், தேனி, மதுரை போன்ற மாவட்டங்களுக்கெல்லாம் நல்ல மழை தரும். தேனி மாவட்டத்தில் இன்னும் நிலத்தடி நீர் மட்டம் உயரலன்னு ஒருத்தர் கேட்டே இருக்கீங்க. தேனி மாவட்டம் எவ்வளவு உயரத்தில் இருக்கு? அங்க மழை பெஞ்சா எங்க ஓடும்? தரைக்கு வந்துடும், கீழே வந்துடும். ஆகவே தேனி மாவட்டத்தில் நிலத்தடி நீர் மட்டம் உயர வேண்டும் என்றால் நீங்கள் பாறைக்குள்ளே தண்ணியை செலுத்தணும். இல்லைன்னா காவிரிக்குள்ளே தண்ணியை செலுத்தினீங்கன்னா அது அண்டர் கிரவுண்ட்ல அங்கே வரும். ஆகவே சற்றே சிந்தித்து உங்களுடைய நிலத்தடி நீர் மட்டம் குறைவுக்கு காரணம் என்ன, இதற்கு மழை பொழிவு எவ்வளவு பொழிந்தாலும் வழிந்தோடி விடுமே. கிணற்றில் நிற்கும் மழை, கீழே ஓடாத மழை. ஆகவே அவையெல்லாம் பாறைகளிலே சிக்கிக் கொண்டிருக்கிறது, அடியில் செல்லவில்லை. ஆழ்துளை கிணறு வழியாக இறக்கினால்தான் உள்ளே போகும் என்கின்ற ஒரு புரிதல் கூட இல்லாமல் மீண்டும் மழை இல்லை, நிலத்தடி மட்டம் இல்லை, நிலத்தடி மட்டம் உயரவில்லை உயரவில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தால் உயராது. நிலத்தடியில் செலுத்தினால்தான் உயரும். ஆகையினாலே நீங்கள் நிலத்தடியிலே செலுத்த வேண்டும். அதேபோல ஏரி குளங்களை நிரப்பும் மழை கண்டிப்பாக இருக்கிறது. வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி வரை இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கு ஜனவரி 26 வரை இருக்கிறது என்பதையும், அதிலையும் குறிப்பாக வலிமையான நிகழ்வு ஏரி குளங்களை நிரப்பும் மழை, குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் மற்றும் தென் உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், அதிலையும் குறிப்பாக தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி மற்றும் திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, விருதுநகர் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, தேனி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கொடைக்கானல் மலை, வால்பாறை மற்றும் மூணாறு உள்ளிட்ட பகுதிகள், திண்டுக்கல் மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள், மதுரை மாவட்டத்தோட சிறுமலை உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் நிறைய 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 மழை இருக்கு. பொறுத்திருந்து பாருங்கள். கிறிஸ்துமஸுக்கு முன் இருக்கும் ஓரளவிற்கு, கிறிஸ்துமஸுக்கு பின் அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றும். ஜனவரி முதல் வாரத்தில் அடுத்த நிகழ்வு நிறைவேற்றும். பொங்கலுக்கும் மழை உண்டு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதை சொன்னால் கரும்பு பயிரிட்டிருப்பவர்களுக்கு பொங்கல் கரும்பை நான் வியாபாரம் செய்ய முடியாதோ என்று அச்சப்படுவார்கள். மஞ்சள் பயிர் செய்தவர்கள் அச்சப்படுவார்கள். ஆகவே கார்த்திகையில் மழை என்றால் தேங்காய் வியாபாரம் செய்பவர்கள் அச்சப்படுகிறார்கள், அர்ச்சனை தட்டு விற்பவர்கள் அச்சப்படுகிறார்கள். ஆகவே ஒவ்வொருவருக்கும் ஒரு முதலீடு இருக்கிறது. ஆகவே இவையெல்லாம் கணக்கில் கொண்டுதான் நாம் வானிலை அறிக்கை சொல்கிறோம். நாம் எல்லாமே முன்கூட்டியே திட்டமிடுதலுக்கான அறிக்கை இது என்பதையும், அச்சமோ பீதியோ ஏற்படுத்திக் கொள்ளாமல் மழை பொழியும் என்கிற நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதையும், பொறுமை பொறுமை பொறியும், பொறுமை பொழியும், குளங்கள் ஏரிகள் நிரம்பும் கண்டிப்பாக. குறிப்பாக திண்டுக்கல், திருப்பூர் மாவட்டத்தில் எடுத்த எடுப்பில் கைபேசியில் எடுப்பை குளம் நிரம்பவில்லை என்ற கதையை தொடக்குகிறீர்கள். அது எனக்கு வேதனை அளிக்கிறது. நான் கைபேசியில் அழைக்காவிட்டாலும் யார் கைபேசிக்கோ அழைத்து அவர்கள் மூலமாக எனக்கு தகவலை பரிமாறுகிறீர்கள், அவர்கள் கைபேசி மூலமாக என்னை தொடர்பு கொள்கிறீர்கள். இப்படிப்பட்ட செயல்களில் இருந்து நீங்கள் தயவு செய்து மாறுங்கள், பொறுமையுடன் இருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஜனவரி மாதம் 15ஆம் தேதி பொங்கலிலும் மழை இருக்கிறது. புரியாது உங்களுக்கு இந்த வருடம் பொங்கலிலே உங்களுக்கு எப்படிப்பட்ட மழைப்பொழிவு இருக்கிறது என்று பொறுத்திருந்து பாருங்கள், புரியும். அதற்கு பிறகும் ஜனவரி 26 வரை மழை இருக்கிறது. கண்டிப்பாக ஏரி குளங்களை நிரப்பும். ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு வழித்தடத்தில் வரும். ஒவ்வொரு வழித்தடமும் ஒவ்வொரு குறிப்பிட்ட மாவட்டங்களிலே மழைப்பொழிவை கொடுக்கும். இதுவரையும் வட மாவட்டங்கள் வழித்தடமாக இருக்கிறது. இனிமேல் டெல்டா மாவட்ட கடலோர வழித்தடமாக இருக்கிறது. இனிமேல் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழித்தடமாக இருக்கும் என்பதை நீங்கள் நினைவில் கொண்டு தயவு செய்து பொறுமையாக இருக்க கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு கவுண்ட் டவுன் போடுகிறேன், ஆனால் அந்த கவுண்ட் டவுன் விரைவாக ஓடவில்லை. கயிறு கட்டி இழுத்தாவது கொண்டு வரலாம் என்றால் அது பிலிப்பைன்ஸில் இருப்பதை கொண்டு வர முடியாது, அது வரும்பொழுதுதான் வரும். இதையும் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். பொறுமை அவசியம், நடக்கும் நிச்சயம், நிரம்பும் ஏரி குளங்கள், அதற்காக காத்திருங்கள், நிம்மதியாக இருங்கள். பல்வேறு செய்திகளை மனதில் பதித்துக் கொண்டு உங்களுடைய உடம்பை கெடுத்துக் கொண்டு குடும்பத்தாரையும் கெடுத்து டீ கடையில் இருப்பவர்களிடம் பேசி அவர்களையும் மனநிலையை கெடுத்து இப்படியே உங்களுடைய காலத்தை போக்கி அனைவரையும் குழப்புகிறீர்கள். தயவு செய்து இந்த குழப்பத்தை விட்டுவிட்டு வானிலை அறிக்கைக்குள் மட்டும் இருந்து இணைந்திருந்து மழை பொழியும் என்ற நம்பிக்கை இருந்து தொடர்ந்து முன்னெச்சரிக்கையுடன் இருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுதைக்கு உயிர் நனைக்கும் மழைகள், உயிர் கொடுக்கும் மழைகள், காயவிடாத மழை இருந்து கொண்டிருக்கும். சென்னையை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய 6ஆம் தேதி வரை தான், 7ஆம் தேதி வரை இருக்கும். 8, 9 மழை கொஞ்சம் குறைவாக இருக்கும். சென்னைக்கு குளிர் கொடுக்கும். சென்னைக்கு தெற்கே உள்ள கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு கொடுக்க போகிற மழை சென்னை வழியாக குளிர்காற்றை ஈர்த்து சாரல் குளிரை, நடுங்கும் குளிரை வரக்கூடிய 9ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை கொடுக்கும், 18ஆம் தேதி வரை கொடுக்கும். ஆக குளிரில் இருக்கும் சென்னை, தென் மாவட்டங்களுக்கு மழையில் இருக்கும். குளிரும் மழைப்பொழிவிற்கு சாதகம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆகவே குளிர்விக்கும் காற்று சென்னை ஊடாக வரும். அங்கே குளிர் மட்டும் இருக்கும், மழை இருக்காது. ஆனால் 8ஆம் தேதி வரை, 7ஆம் தேதி வரை சென்னைக்கு மழை இருக்கு. வடகடலோர, அது சென்னைக்கு தெற்கே செங்கல்பட்டில் இருந்து மழை இருக்கும். கடலோரம் டெல்டாவிற்கு தெற்கே அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். உள் மாவட்டங்கள் சேலம் உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி வரக்கூடிய நிகழ்வு தான் வலுத்த மழை தரும். கிறிஸ்துமஸுக்கு பின்னாடி நன்றாக ஏறி கிருஷ்ணகிரி வரை பொழியும். கிருஷ்ணகிரியே விட்டுவிட்டீர்கள், எங்களுக்கு உண்டா என்று கேட்கிறீர்கள். கண்டிப்பாக உண்டு. கிறிஸ்துமஸுக்கு பிறகு ஜனவரி முதல் வாரம், ஜனவரி இரண்டாவது வாரம் எல்லாம் எட்டி பிடித்து நீலகிரி, கிருஷ்ணகிரி வரை பொழியும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தயவு செய்து பொறுமையுடன் இருந்து இருக்க, இணைந்தே இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.